எருசலேமின் பொன்னிற மண் கால்களை புதைக்கும் வெதுவெதுப்பில் மிதந்தது. வருடாவருடம் இந்த யாத்திரை அனிதாவுக்கும் அவள் கணவன் ராஜாவுக்கும் அவர்களின் ஒரே மகன் சூர்யாவுக்கும் ஒருவித அமைதியை கொடுத்தது. இந்த ஆண்டு அந்த அமைதி ஒரு மோசமான கவிதையாக மாறப்போகிறது என்று அவர்கள் அறிந்திருக்கவில்லை. மூவரும் ஆலயத்தை நோக்கி நடந்தனர். சூர்யா உற்சாகத்துடன் முன்னால் ஓடினான். அவரது மெல்லிய கைகால்கள் காற்றில் அசைந்தன. அனிதா அவனை பார்த்தாள். அவளது உதடுகளில் ஒரு மெல்லிய புன்னகை, ஆனால் அவளது கண்களில் ஒரு நிழல். அந்த நிழல் அவளது கடந்த காலத்தின் ஒரு அங்கம், ஒருபோதும் விலகாத ஒரு கொடூரமான நிழல். அவளது தாயின் இறுதி மூச்சு, அனிதா அவளைச் சந்திக்க மறுத்த தருணம், அந்த பெரும் தவறு ஒரு விஷம் போல அவளது ஆழத்தில் பரவிக் கொண்டிருந்தது. சூர்யா, அவனுக்கு பன்னிரண்டு வயது. அவனது கண்கள் சில சமயங்களில் அனிதாவின் தாயின் கண்களைப் போலவே பிரகாசித்தன. அவை அனிதாவின் ஆன்மாவில் பயங்கரமான பிரதிபலிப்பை உண்டாக்கின. அனிதா சில சமயம் சூர்யா தொலைந்துவிட வேண்டும் என்று விரும்பினாள். அப்போதுதான் அந்த பிரதிபலிப்பு மறைந்துவிடும். அவளது மனம் சிதைந்து கொண்டிருந்தது. இப்போதெல்லாம் அவளுக்கு விசித்திரமான கனவுகள் வந்தன. இருண்ட காடுகள், கண்களில் பசியுடன் ஓநாய்கள், அவளது தாயின் முகத்துடன் அவளை பார்த்து கெட்டது. ஆலயத்தில் கூட்டம் அலைமோதியது. பிரசங்கங்களின் ஓசையும் பஜனைகளின் சத்தமும் மக்களின் உரையாடல்களும் ஒருவித இரைச்சலுடன் கலந்திருந்தன. சூர்யா உற்சாகமாக கூட்டத்தில் நுழைந்தான், காணாமல் போன ஒரு சிறிய மீன் போல. ராஜா, சூர்யாவைப் பார், அனிதா அவரது கையை பிடித்துச் சொன்னாள். அவன் மிகவும் உற்சாகமாக இருக்கிறான். கொஞ்சம் கண்காணிக்கலாம் ரூட். ராஜா தலையசைத்தான். கவலைப்படாதே அனிதா. அவன் ஆலயத்திற்கு வந்திருக்கிறான். அவனுக்கு தீங்கு வராது யூட். இந்த வார்த்தைகள் ஒரு தீர்க்கதரிசனம் போல பின்னாட்களில் அனிதாவை வேட்டையாடும். முதல் நாள் முடிந்தது. ஆலயத்திலிருந்து வெளியேறும் கூட்டத்தில் சூர்யாவைக் காணவில்லை. அனிதா ஆரம்பத்தில் கவலைப்படவில்லை. ஒருவேளை அவன் மற்ற குழந்தைகளுடன் விளையாடுகிறான் என்று அவள் ராஜாவிடம் சொன்னாள். ஆனால் இரவு நெருங்க, இருள் சூழ்ந்து கொள்ள சூர்யா இன்னும் திரும்பவில்லை. அனிதாவின் இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்கியது. அவளது மங்கலான புன்னகை மறைந்து அவளது முகத்தில் பயம் படர்ந்தது. ராஜா அழைத்தான், சூர்யா, சூர்யா. அவரது குரல் கவலை கலந்திருந்தது. மக்கள் அவர்களை பார்த்தனர். ஆனால் யாரும் சூர்யாவை பார்க்கவில்லை. அந்த முதல் இரவு ஒரு நீளமான, வேதனையான இரவாக அமைந்தது. அவர்கள் சூர்யாவைத் தேடி ஆலயத்தைச் சுற்றிலும் அலைந்தனர். ஒவ்வொரு நிழலும் ஒவ்வொரு மரமும் சூர்யாவின் உருவம் போல அனிதாவுக்குத் தோன்றியது.
அவளது மனதில் ஓநாய்களின் உருவங்கள் மீண்டும் தோன்றின. கண்களில் பசியுடன் அவள் மகனைத் தேடி அலைந்தன. இது ஒரு மனநோய் என்று அனிதா அறிந்தாள். ஆனால் அதை அவளால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அவளது குற்ற உணர்ச்சி பயங்கரமான காட்டு விலங்குகளின் உருவத்தில் அவளை வேட்டையாடத் தொடங்கியது. இரண்டாம் நாள் விடியல் அவர்களுக்கு எந்த ஆறுதலையும் தரவில்லை. மாறாக அது அனிதாவின் மனநிலையே மேலும் இருண்டது. சூர்யாவை கண்டுபிடிக்க முடியவில்லை. அனிதா கணவன் ராஜாவுடன் எருசலேமின் தெருக்களில் அலைந்தாள். ஒவ்வொரு முகத்திலும் சூர்யாவின் முகம் தேடினாள். ஒவ்வொரு கூட்டத்திலும் அவரது குரலை எதிர்பார்த்தாள். ஆனால் அவனில்லை. அனிதா, அமைதியாக இரு. ராஜா அவளது கையை பற்றினான். அவனது குரலில் வேதனை கலந்திருந்தது. அவன் திரும்பி வருவான். இறைவன் அவனை பாதுகாப்பார். அனிதா அவனை பார்த்தாள். அவளது கண்களில் வெறித்த பார்வை. இறைவனா? இறைவன் ஏன் என் தாயை என்னிடமிருந்து பறித்தார்? இப்போது என் மகனையும்? அவளது குரலில் கசப்பு நிறைந்திருந்தது. நான் செய்த பாவங்களுக்கு இதுதான் தண்டனையா, ராஜா? ராஜா அவளது கைகளை இறுக்கமாக பற்றினான். அனிதா, நீ எந்த பாவமும் செய்யவில்லை. உன்னுடைய தாய். அது வேறு விஷயம். யூ. வேறு விஷயம் அல்ல, அனிதா கத்தினாள். அவளது குரல் தெருக்களில் எதிரொலித்தது. நான் அவளை கடைசி முறையாக பார்க்க மறுத்தேன். நான் அவளைக் கைவிட்டேன். இப்போது என் மகன் என்னை விட்டுப் போய்விட்டான். இது நீதியா, ராஜா? இது நீதியா? அவளது மனக்கஷ்டம் உச்சக்கட்டத்தை அடைந்தது. அவளது பயங்கரமான கனவுகள் இப்போது பகலிலும் அவளை பின்தொடர்ந்தன. தெருக்களின் சத்தம் அவளுக்கு ஓநாய்களின் ஊளையிடுவது போல கேட்டது. கடந்து செல்லும் மக்கள் அவளுக்கு பயங்கரமான நிழல்களாகத் தோன்றினர். ஒரு முறை ஒரு நாய் குரைத்தது. அனிதா அது ஒரு ஓநாய் என்று நினைத்து அலறினாள். ராஜா அவளை தேற்றினான். ஆனால் அவளது பயம் மிகவும் ஆழமாக பரவிவிட்டது. அவள் தனது தாயுடன் இருந்த நினைவுகளில் மூழ்கினாள். அவளது தாய் அவளுக்கு கதை சொல்வார், அவளுக்கு பாடல்களை பாடுவார். அனிதாவின் தாயின் கண்கள் சூர்யாவின் கண்களைப் போலவே இருந்தன. அந்த கண்கள் அன்பு நிறைந்தவை. அனிதா தனது இளமை காலத்தில் தாயின் அன்பை ஒரு சுமையாக கருதினாள். அவளது தாயின் நோய் அவளுக்கு ஒரு பெரும் பயத்தை கொடுத்தது, அவளை விலக்கி வைத்தது. அந்தச் செயல் இப்போது அவளது ஆன்மாவை அழித்துக் கொண்டிருந்தது. இரண்டாம் நாள் இரவு வந்தது. அனிதா சாப்பிட மறுத்தாள். அவள் கண்ணீருடன் படுத்திருந்தாள். அவளது உடல் முழுவதும் நடுக்கம். ராஜா அவளுக்கு பக்கத்தில் அமர்ந்திருந்தான். அவரது முகத்தில் ஆழ்ந்த சோகம். அனிதா, சூர்யா எங்கிருந்தாலும் பாதுகாப்பாக இருப்பான்.
நாம் அவனைக் கண்டுபிடிப்போம் ஹூத். அவள் தலையசைத்தாள். இல்லை, ராஜா. நான் அவனைத் தொலைத்து விட்டேன். அவன் ஒருபோதும் திரும்ப வரமாட்டான். நான் அவரை தொலைத்து விட்டேன். நான் அவளை தொலைத்து விட்டேன் ஹூத். அவளது குரல் ஒரு முணுமுணுப்பாக மாறியது. பிறகு ஒரு கிசுகிசுப்பாக மறைந்தது. அனிதாவுக்கு தூக்கம் வரவில்லை. அவள் எழுந்து ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தாள். எருசலேமின் இருண்ட தெருக்களில் அவளுக்கு ஒரு உருவம் தெரிந்தது. அது ஒரு பெரிய கருப்பு ஓநாய். அதன் கண்கள் இருட்டில் மின்னின. அது அவளை பார்த்தது. அனிதா அலறினாள், பின்னால் சாய்ந்தாள். ராஜா எழுந்தான். என்ன ஆச்சு, அனிதா? ஓநாய். அவள் மூச்சுத் திணறினாள். அது அங்கிருக்கிறது. அது என்னை பார்க்கிறது. ராஜா ஜன்னல் வழியாக பார்த்தான். அங்கே எதுவுமில்லை. அனிதா, எதுவுமில்லை. நீ பயத்தில் கனவு காண்கிறாய் ஹூத். ஆனால் அனிதாவுக்கு அது கனவு அல்ல, அது உண்மை. அவளது பயம் ஒரு வடிவத்தை எடுத்துக்கொண்டது. ஒரு ஓநாயின் உருவத்தில் அவளை வேட்டையாடத் தொடங்கியது. மூன்றாம் நாள் அனிதா ஒரு மெல்லிய உயிரைப் போல இருந்தாள். அவளது உடல் பலவீனமாக இருந்தது. அவளது மனது சிதைந்து கொண்டிருந்தது. அவள் சாப்பிடவில்லை, தூங்கவில்லை. அவளது கண்கள் குழி விழுந்து அவள் தனது சொந்த நிழல்களால் வேட்டையாடப்பட்டாள். ராஜா அவளை பார்த்தான். அவரது கண்களில் நம்பிக்கை குறைந்துவிட்டது. அனிதா, நாம் இன்னமும் தேட வேண்டும், அவன் மெதுவாகச் சொன்னான். அவள் தலையசைத்தாள். என்ன பையன், ராஜா? அவன் போய்விட்டான். நான் அவனைத் தொலைத்து விட்டேன். ஒருமுறை தொலைத்தால் அது போய்விடும் ஹூட். அவளது குரலில் ஒருவித நிர்வாணம் இருந்தது. அந்த பயங்கரமான ஓநாய் இப்போது அவளது ஒவ்வொரு அசைவிலும் ஒவ்வொரு சிந்தனையிலும் அவளை பின்தொடர்ந்தது. அது அவளது நிழலில் பதுங்கி அவளது பலவீனமான மனதை ஒரு உணவாகக் கருதியது. அனிதா தனது தாயின் முகத்தை எங்கும் பார்த்தாள். கடந்து செல்லும் பெண்களின் முகங்களில், குழந்தைகள் விளையாடும் போது, ஏன் தன் கணவன் ராஜாவின் முகத்திலும் கூட. ஒவ்வொரு முறையும் அவள் அந்த முகத்தை பார்க்கும்போது ஒரு குத்து அவளது இதயத்தில் தைப்பது போல இருந்தது. ராஜா அவளது மனநிலையின் தீவிரத்தை புரிந்து கொண்டான். அவன் அவளை சூர்யாவின் அறைக்கு அழைத்துச் சென்றான். அறை முழுவதும் சூர்யாவின் வரைபடங்கள், அவனது சிறிய புத்தகங்கள், அவன் கட்டிய சிறிய மரக்கப்பல்கள் சிதறிக் கிடந்தன. அனிதா தரையில் அமர்ந்தாள். ஒவ்வொரு பொருளையும் தனது நடுங்கும் கைகளில் எடுத்தாள். கண்ணீர் அவளது கன்னங்களில் வழிந்தது. அனிதா, நீ ஏன் இப்படி இருக்கிறாய்? ராஜா மெதுவாகக் கேட்டான். அவரது குரலில் ஒருவித வலி. இது சூர்யாவைப் பற்றியது மட்டுமல்ல, இல்லையா? இது உன் தாயைப் பற்றியது யூ.
அனிதா அதிர்ச்சியடைந்தாள். அவனது வார்த்தைகள் அவளது ஆழமான இரகசியத்தை வெளிப்படுத்தியது. அவள் அவனை பார்த்தாள். அவளது கண்களில் கோபம் மற்றும் பயம் கலந்திருந்தது. உனக்கு என்ன தெரியும்? அவள் முனங்கினாள். உனக்கு எதுவுமே தெரியாதையு. ராஜா அவரது கையில் ஒரு சிறிய வரைபடத்தை எடுத்தான். அது சூர்யா வரைந்த ஒரு படம். ஒரு சிறிய குழந்தை தனது தாயின் கையை பிடித்துக் கொண்டு ஒரு இருண்ட காட்டின் வழியாக நடக்கிறது. காட்டின் மரங்கள் நிழல்களாக இருந்தன மற்றும் குழந்தையின் கண்களில் பயம் இருந்தது. ஆனால் தாயின் முகம் அன்பாகவும் நம்பிக்கையுடனும் இருந்தது. இது சூர்யா வரைந்தது, ராஜா மெதுவாகச் சொன்னான். இந்தக் காடு உன்னுடைய பயங்கள், அனிதா. இந்தத் தாய் உன் தாய் மற்றும் நீதான் அந்த குழந்தை. சூர்யா உன்னைத் தேடுவதை நீ பார்க்கவில்லையா? அவன் உன்னுடைய பிரதிபலிப்பு. அவனைத் தொலைப்பது உன் தாய் உன்னைத் தொலைத்ததைப் போன்றது. அதை நீ எப்படி சமாளிக்கப் போகிறாய்? அனிதாவின் உலகம் சுழலத் தொடங்கியது. அவளது மனதில் பயங்கரமான ஓநாய் உருமியது. அவளது தாயின் குரல் அவளது காதுகளில் ஒலித்தது. ஏன் என்னை விட்டுவிட்டாய்? அவளது உடல் முழுவதும் ஒரு குளிர் பரவியது. அவள் சுவற்றில் மாட்டியிருந்த சூர்யாவின் புகைப்படத்தை பார்த்தாள். அங்கே, அந்த புகைப்படத்தில் அனிதாவுக்கு தெளிவாகத் தெரிந்தது அவளது தாயின் முகம் சூர்யாவின் முகத்தில் புன்னகைத்தது. அது அவளது மிகப்பெரிய பயம். அவள் அதை ஏற்றுக்கொண்டால் அவள் தனது தாயின் ஆவியை ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். அவளுக்கு அது வேண்டாம். இல்லை, அவள் அலறினாள். அவளது குரல் அறையில் எதிரொலித்தது. நான் அவளைப் போல இல்லை. நான் இல்லை. அவள் தலை குலுக்கினாள். அவளது கைகள் அவளது தலையை பிடித்தன. அவளது அலறல் தொலைவில் இருந்து வந்த ஒரு மெல்லிய குரலால் சிதறடிக்கப்பட்டது. அப்பா, அம்மா, நான் இங்கேதான் இருக்கிறேன். அனிதாவும் ராஜாவும் ஒரே நேரத்தில் அதிர்ந்தனர். சூர்யாவின் குரல். அது ஒரு கனவா? அனிதாவுக்கு கண்கள் இருட்டின. அவள் சுவற்றில் மாட்டியிருந்த சூர்யாவின் புகைப்படத்தை பார்த்தாள். அது ஒரு கணமாக மங்கலாகத் தோன்றியது. பிறகு ஒரு தெளிவான, பிரகாசமான புன்னகையுடன் அவளை பார்த்தது. ராஜா அவளை பிடித்துக் கொண்டான். அனிதா! அது சூர்யா. அவன் அவளை இழுத்துக்கொண்டே ஆலயத்தின் பிரதான மண்டபத்தை நோக்கி ஓடினான். அனிதா தயக்கத்துடன் அவரது பின்னால் சென்றாள். அவளது மனம் இன்னும் பயம் மற்றும் குழப்பத்தில் மூழ்கியிருந்தது. ஆலயத்தின் பிரதான மண்டபத்தில் ஒரு சிறிய கூட்டம் கூடியிருந்தது.
அதன் நடுவில் பன்னிரண்டு வயது சூர்யா அமர்ந்திருந்தான். அவரது கண்கள் பிரகாசமாக இருந்தன. அவரது முகம் அமைதியாகவும் ஆழ்ந்த சிந்தனையிலும் இருந்தது. அவன் வயது வந்தவர்களைப் பார்த்து கேள்வி கேட்டான். சில சமயம் அவரது கேள்விகள் ஞானம் நிறைந்தவையாக இருந்தன. அவன் தொலைந்து போகவில்லை. அவன் தனது சொந்த வழியை கண்டுபிடித்து விட்டான். அவன் தனது தந்தையின் வீட்டில் இருக்க வேண்டும் என்று அவன் அறிந்திருந்தான். அனிதா அவனருகில் ஓடினாள். அவனை கட்டியணைத்தாள். அவரது சிறிய உடலை இறுக்கமாக அணைத்தாள். கண்ணீர் அவளது கண்களிலிருந்து தாரை தாரையாக வழிந்தது. சூர்யா, நீ எங்கே இருந்தாய்? நாங்கள் உன்னைப் பற்றி எவ்வளவு கவலைப்பட்டோம் என்று உனக்குத் தெரியுமா? அவளது குரல் தழுதழுத்தது. சூர்யா மெதுவாக அவளைத் தள்ளிவிட்டான். அவரது கண்கள் அவளது கண்களை பார்த்தன. நான் என் தந்தையின் வீட்டில் இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியாதா? அவரது குரல் அமைதியாக, ஆனால் ஆழமாக இருந்தது. அந்த வார்த்தைகள் அனிதாவின் ஆழ்மனதில் ஒரு நீண்ட காலம் புதைந்திருந்த இரகசியத்தை திறந்தன. அவளது மகன் அவளைக் காட்டிலும் அவளைக் காட்டிலும் ஒரு ஆழமான நோக்கத்தை கண்டறிந்துவிட்டான். அவன் தனது தாயின் ஆவியுடன் இணைந்திருந்தான். அனிதாவின் தாய் அவள் எப்போதும் இறைவனின் வழியில் நடக்கும்படி அனிதாவிற்கு கற்பித்தவள். சூர்யா அறியாமலேயே தனது வார்த்தைகளில் அனிதாவின் தாயின் மென்மையான கண்டிப்பையும் தன் தாயின் ஆழமான ஞானத்தையும் வெளிப்படுத்தினான். அவள் தனது தாயைக் கைவிட்டபோது அவளுடைய இதயத்தில் இருந்த வெற்றிடத்தை சூர்யா நிரப்பியிருந்தான். அனிதா அவரது கண்களில் பார்த்தாள். அங்கே அந்த ஆழமான ஞானம் நிறைந்த கண்களில் அவளது தாயின் நிழல் இல்லை. மாறாக அவளது தாயின் அன்பு பிரதிபலித்தது. அவளது பயங்கரமான ஓநாய் உருவம் மறைந்துவிட்டது. அவளது மனதில் ஒளி பரவியது. சூர்யா அவளுக்கு மன்னிப்பை அடைவதற்கான வழியைக் காட்டினான். அவள் தன்னைத்தானே மன்னிக்கவில்லை என்றாலும் சூர்யா அவளுக்கு அதைச் செய்வதற்கான சாவியாக இருந்தான். சூர்யா, அனிதா முணங்கினாள். அவரது கையை பிடித்துக் கொண்டாள். எனக்குத் தெரியும். எனக்கு இப்போது தெரியும் ஹூட். ராஜா அவளுக்கு பக்கத்தில் அமர்ந்திருந்தான். அவரது கைகளில் சூர்யாவின் தலைமுடியை தடவிக் கொடுத்தான். அவரது கண்களில் ஒருவித அமைதி இருந்தது. ஆலயத்திலிருந்து வெளியே வரும்போது எருசலேமின் தெருக்கள் வித்தியாசமாகத் தெரிந்தன. ஓநாய்கள் இல்லை. நிழல்கள் இல்லை. சத்தங்கள் இப்போது இசை போல ஒலித்தன. அனிதா சூர்யாவின் கையை பிடித்துக்கொண்டு நடந்தாள். அவளது இதயம் இன்னும் கனமாக இருந்தாலும் ஒருவித அமைதியைக் கண்டடைந்தது.
வீட்டுக்கு திரும்பிய பிறகும் அனிதாவின் வேதனை உடனடியாக மறைந்துவிடவில்லை. சூர்யா அவளுடன் இருந்தான், பாதுகாப்பாக இருந்தான். ஆனால் அனிதாவின் மனம் இன்னும் அவளை கொடுமைப்படுத்தியது. இரவு நேரங்களில் பழைய கனவுகள் மீண்டும் வந்தன. சில சமயம் அவள் ஒரு இருண்ட காட்டில் ஓடுவது போல கனவு கண்டாள். ஓநாய்கள் அவளை பின்தொடர்ந்தன. அவை இப்போது அவளது குற்ற உணர்ச்சியின் உருவகமாக இருந்தன, அவளது தாயை கைவிட்டதன் விளைவாக இருந்தன. ஒரு நாள் அனிதா சூர்யாவிடம் பேசிக் கொண்டிருந்தாள். அவன் தனது ஆலய அனுபவங்களைப் பற்றி பேசினான், ஒரு பிரசங்கியைப் பற்றி, அவரது ஞானத்தைப் பற்றி. அம்மா, சூர்யா சொன்னான், அந்த பிரசங்கி சொன்னார், நாம் நம்முடைய கடந்த காலத்தை விட்டுவிட வேண்டும். அது ஒரு சுமை போல. நீங்கள் அதை விட்டுவிட வேண்டும். அனிதாவின் இதயம் வலித்தது. சூர்யாவுக்கு தெரியாது அவன் எதை பற்றி பேசுகிறான் என்று. அவளுக்கு அதை எப்படி விடுவது என்று தெரியவில்லை. அவள் தனது தாயின் பழைய புகைப்படங்களை எடுத்தாள். அவளது தாய் ஒரு அழகான பெண்மணி, அன்பான கண்கள் மற்றும் ஒரு மெல்லிய புன்னகையுடன். அனிதா அந்த புகைப்படத்தை பார்த்தாள். அவளது இதயத்தில் ஒருவித வேதனை. அவள் ஏன் அவளை கைவிட்டாள்? பயம் அவளை ஆட்கொண்டது. அவள் நோயுற்ற தாயை பார்க்க பயந்தாள், இறப்பை பயந்தாள். அவள் தன் தாயின் பக்கத்தில் இருக்க மறுத்தாள், அவளது கடைசி மூச்சில். அந்தச் செயல் அவளது ஆழமான காயமாக இருந்தது. அவளுக்குத் தெரியும், அவள் இந்த வேதனையிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் அவள் தனது தாயை மன்னிக்க வேண்டும். ஆனால் முதலில் அவள் தன்னைத்தானே மன்னிக்க வேண்டும். இது ஒரு மிகக் கடினமான பணி. ராஜா அவளுக்கு ஒரு ஆதரவு தூணாக இருந்தான். அவன் அவளது பக்கத்தில் அமர்ந்திருந்தான், அவளது கைகளைப் பற்றிக் கொண்டான். அனிதா, நீ தனியாக இல்லை, அவன் மெதுவாகச் சொன்னான். நான் உன்னுடன் இருக்கிறேன். சூர்யா உன்னுடன் இருக்கிறான். ஹூ. ஒரு நாள் அனிதா திடீரென்று ஒரு முடிவை எடுத்தாள். அவள் தனது தாயின் கல்லறையை பார்க்கப் போக வேண்டும் என்று உணர்ந்தாள். பல வருடங்களாக அவள் அங்கு செல்லவில்லை. அது ஒரு பயங்கரமான பயணம். கல்லறையில் அனிதா தரையில் அமர்ந்தாள். அவளது கண்களில் கண்ணீர் வழிய அவள் தன் தாயின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்லை பார்த்தாள். அம்மா, அவள் முணங்கினாள். அவளது குரல் காற்றுடன் கலந்தது. என்னை மன்னியுங்கள். நான் உங்களை விட்டுவிட்டேன். நான் பயந்தேன்.
நான் உங்களை நேசித்தேன், அம்மா. ஆனால் நான் பயந்தேன். அவள் கண்ணீருடன் அழுதாள். அவளது உள்ளத்தில் இருந்த வேதனை கரைந்து போவது போல. அந்த பயங்கரமான ஓநாய் இப்போது அவளைச் சுற்றிலும் இல்லை. ஒருவித அமைதி அவளை ஆட்கொண்டது. அவள் கல்லறையை விட்டு வெளியேறினாள். அவளது இதயம் இன்னும் வலித்தாலும் ஒருவித அமைதியுடன். திரும்பிய பிறகு அனிதாவின் வாழ்க்கை படிப்படியாக மாறத் தொடங்கியது. அவள் தனது தாயின் மரணத்தை ஏற்றுக்கொண்டாள் மற்றும் தனது செயல்களுக்கு தன்னை மன்னிக்கத் தொடங்கினாள். இது ஒரு நீண்ட மற்றும் கடினமான செயல்முறையாக இருந்தது. ஆனால் அவள் அதைக் கடக்க உறுதியாக இருந்தாள். அவள் தனது கனவுகளில் ஓநாய்களை பார்ப்பதை நிறுத்தினாள். இருண்ட காடுகள் இப்போது அவளை பின்தொடரவில்லை. அவளது மன கஷ்டங்கள் குறைந்தன. அவளது வேதனைகள் மெதுவாக குறைந்தன. அவள் சூர்யாவுடன் அதிக நேரம் செலவழித்தாள். அவரது ஞானமான வார்த்தைகளைக் கேட்டாள். அவரது பிரகாசமான கண்களை பார்த்தாள். ஒரு நாள் அனிதா சூர்யாவை ஆலயத்திற்கு அழைத்துச் சென்றாள். அங்கே அவர்கள் அந்த பழைய பிரசங்கியுடன் பேசிக் கொண்டிருந்தார்கள். அனிதா சூர்யாவை தொலைத்த அனுபவத்தையும் அது அவளது கடந்த காலத்தைப் பற்றிய பயங்கரமான உண்மைகளை வெளிப்படுத்தியதையும் பற்றி பேசினாள். சில சமயங்களில் பிரசங்கி சொன்னார், நாம் தொலைந்து போவது நாம் எங்கே இருக்கிறோம் என்பதை நாம் உண்மையிலேயே கண்டுபிடிக்க உதவுகிறது. அனிதா தலையசைத்தாள். ஆம், அவள் சொன்னாள். சூர்யா தொலைந்து போனபோதுதான் நான் என் தாயை உண்மையாக கண்டுபிடித்தேன். இப்போது அனிதா அமைதியைக் கண்டடைந்தாள். அவளது மனம் இன்னும் சில சமயம் இருண்ட நிழல்களில் மூழ்கினாலும் அவள் இப்போது அவற்றை எதிர்த்து போராட முடிந்தது. அவள் தனது கடந்த காலத்தைத் தாண்டி தனது தாயின் அன்பை ஏற்றுக்கொண்டாள். சூர்யா, அவளது மகன், அவளைக் காட்டிலும் ஆழமான ஞானத்துடன் அவளுக்கு வழியைக் காட்டினான். அவன் தொலைந்து போகவில்லை. அவன் தனது தந்தையின் வீட்டில் இருக்க வேண்டும் என்று அறிந்திருந்தான். அனிதா தன் மகன் வழியாக தனது ஆழமான வேதனையிலிருந்து மீண்டாள். இது ஒரு முழுமையான மீட்சி அல்ல, ஆனால் ஒரு புதிய ஆரம்பம். அவள் இப்போது தனது எதிர்காலத்தை பார்க்க